ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தரே போற்றி. ஐயா விஸ்வாமித்ரா மகரிஷி ஐயா, கார்த்திகை தீபம் அன்று வீட்டில் ஒரு சொன்ன ஆகமம் முறைப்படி வழிபடுதலை வந்து நான் அவர் சொன்னதை கேட்கல. கேட்காம இருந்த பொழுதும் என்ன அறியாமல் அவங்க சொன்னதை ஒரு அகல் விளக்கில் என் நெய் தீபம் ஏற்ற சொன்னாங்க. அப்புறம் அகத்தியர் நாமம், ஐயா வாலை சித்தர் ஐயா நாமத்தையும் சொல்ல சொன்னாங்க. இவை எல்லாமே பூ ஒரு பூவாவது ரோஜா பூவாவது வச்சு வணங்க சொன்னாங்க. இவையெல்லாம் நான் கேட்கல. ஆனால் அந்த சமயத்தில் அந்த கரெக்டாக ஆறு மணிக்கு இதையெல்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆசி மொழியை கேட்க வாய்ப்பு கிடைத்தது. அதில் சொன்னபடியே நான் செய்ததை நினைச்சப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்து, அப்போ அதன் மூலமாக எனக்கு இந்த சபை நம்ம அதை கேட்கலைனாலும் என்னை வழிநடத்தி செய்ய வச்சதை நினச்சி ஒரு ஆனந்தமாக இருந்தது. என்னை வழிநடத்தும் பிரபஞ்ச மகா தெய்வங்கள் எல்லோருக்கும் நன்றி. என் கூடவே எல்லாரும் இருக்கிறேங்கிறத உணர்ந்து நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஐயா. அதை நன்றியை சிறந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்நிலையே இறை மகா சபை குருவிற்கும் சீடர்களுக்கும் இருக்கக்கூடிய சூட்சம அருள் தொடர்பு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் சிவசபையை நாடி சிவசபையோடு தொடர்பு கொண்டு எவ்வாற்றல் புரிகின்ற பொழுதும் எத்தகைய பணியாற்றுகின்ற பொழுதும் சிவசபையை நினைந்து ஆற்றுகின்ற பொழுது சூட்சமமாய் சபையினுடைய ஆசிகளை பெற்றே அப்பணி நடைபெறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆசிகளை தன் செவிமடுக்க கேட்காவிடினும் அதிலிருந்து கூறுகின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை தான் அறியாது கையாளவில்லை, தன்னுடைய ஆன்மா அறிந்து கையாளுகின்ற அந்நிலை நடைபெறுவது இறை குருவிற்கும் சபை சீடனுக்கும் இருக்கக்கூடிய சூட்சம தொடர்பு நிலை என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம்
யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அதான் உங்களோட சபையோட சரணாகதி அடைஞ்சதுனால இங்கே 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 நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு உணருது நீங்கள். அது பெரிய விஷயந்தான். அது சபையில் சின்ன விஷயம். வேற யாரு கேட்க போகிறா?